பெரியம்மை, சின்னம்மை மற்றும் தட்டம்மை போன்ற நோய்களை தடுக்கும் சீதளா சப்தமி விரதம். சீதளா சப்தமி என்பது பெரியம்மை, சின்னம்மை மற்றும் தட்டம்மை போன்ற நோய்களை தடுக்கும் சீதளா தேவியை திருப்திப்படுத்துவதற்காக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகையாகும். இது ஹோலிக்கு பிறகு ஏழு நாட்களுக்குப் பிறகு கொண்டாடப்படுகிறது. மேலும் சீதளா சப்தமி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் இருபத்தொன்று அன்று வருகிறது. சீத்தலா சப்தமி ஸ்பசோதா பழங்கால உணவு பண்டிகைக்கு மற்றொரு பெயர். ஏனெனில் மக்கள் சீத்தலா சப்தமியை கொண்டாடும்போது நெருப்பை மூட்டி உணவு சமைக்க மாட்டார்கள். முந்தைய நாளில் சமைத்த குளிர்ந்த உணவை சாப்பிடுவார்கள். குஜராத், ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் போன்ற நாட்டின் மேற்கு மற்றும் வடக்கு மாநிலங்களில் இந்த பண்டிகை மிகவும் பிரபலமாக உள்ளது. ஆனால் பொதுவாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இருப்பினும் குஜராத்தில் ஜன்மாஷ்டமிக்கு பிறகு ஏழு நாட்களுக்கு பிறகு இதேபோன்ற முறையில் சீத்தலா சப்தமியை கொண்டாடுவது மிகவும் பொதுவான வழக்கம். இது சீத்தலா தேவிக்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த நாளில் புதிய உணவு எதுவும் சமைக்கப்படுவதில்லை. தெற்கில் சீத்தலா தேவி தேவி போலேரம்மா அல்லது தேவி மாரியம்மன் என்று வணங்கப்படுகிறார். சீதளா சப்தமி சடங்குகள் மற்றும் பாரம்பரியம். சீதளா தேவி சீதளா சப்தமி நாளில் வழிபடப்படுகிறார். மக்கள் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளிப்பார்கள். அதன் பிறகு சீதளா மாதாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில்களுக்குச் சென்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக தேவியின் ஆசிகளை பெறுவதற்காக இந்த நாளில் பல்வேறு சடங்குகள் செய்யப்படுகின்றன. இந்த புனித நாளில் பக்தர்கள் சீதள சப்தமி விரத கதையை படிக்கிறார்கள். சீதளா சப்தமியன்று சில பக்தர்கள் சீதளா தேவியின் நினைவாக முண்டன் தலையை மொட்டையடித்தல் செய்கிறார்கள். இந்த நாளில் புதிய அல்லது சூடான உணவை சாப்பிடுவது தடை செய்யப்பட்டுள்ளதால் மக்கள் இந்த நாளில் உணவை சமைப்பதில்லை. ஆனால் முந்தைய நாளில் தயாரிக்கப்பட்ட உணவை உட்கொள்கிறார்கள். சில பக்தர்கள் இந்த நாளில் தேவியை திருப்திப்படுத்த சீதள சப்தமி விரதத்தை கடைபிடிக்கின்றனர். பெண்கள் பெரும்பாலும் தங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுக்காக இந்த விரதத்தை கடைபிடிக்கின்றனர். சீதாலா சப்தமியின் முக்கியத்துவம். சீதளா சப்தமியின் முக்கியத்துவம் ஸ்கந்த புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீதளா சப்தமி பண்டிகை சீதளா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்து புராணங்களில் சீதளா தேவி பார்வதி தேவி மற்றும் துர்கா தேவியின் அவதாரமாக கருதப்படுகிறார். சீதளா தேவி மக்களை சின்னம்மை அல்லது பெரியம்மை நோயால் தாக்கி அவர்களை குணப்படுத்துவதில் பெயர் பெற்றவர். எனவே இந்து பக்தர்கள் தங்கள் குழந்தைகளை அத்தகைய நோய்களிலிருந்து பாதுகாக்க இந்த நாளில் சீதளா மாதாவை வழிபடுகிறார்கள். சீதளா என்ற வார்த்தைக்கு குளிர்ச்சி என்று பொருள். மேலும் தேவி தனது குளிர்ச்சியால் நோய்களை குணப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. இந்தியாவின் சில கிராமப்புறங்களில் மக்கள் தேவியை மகிழ்விக்க விலங்குகளை பலியிடுகிறார்கள்.